அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த தையிட்டியில வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக நாங்கள் பாரிய ஒரு போராட்டத்தை தொடர்ச்சியான முறையில் எடுத்து வந்ததின் பால் இந்த முறை இதை மிக பெரும் ஒரு எழுச்சியோட நாங்கள் முழு மூச்சாக செயற்படுத்தி வருகிறோம். கடந்த முறை அந்த அபிவிருத்தி கூட்ட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நடந்த பல சிக்கல்களுக்கு அமைவாக நாங்கள் நமது போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறோம். பல தரப்புகளுக்கும் எங்களோட உறுதியான நிலைப்பாட்டை தெரிவிக்கிற ஒரு கடமையில நாங்க இருக்கிறோம். அப்ப அந்த வகையில இன்றைக்கும் நாளைக்கும் எங்களுக்கு ஒட்டுமொத்த மக்களும் வந்து எங்களோட போராட்டத்துக்கு கட்டாயம் ஆதரவு வழங்க வேண்டும். மற்றும் அந்த முந்தைய எதிர்ப்பு தெரிவித்த தரப்புகள் கூட இப்ப தங்கள் தவறுகளை உணர்ந்து எங்களுடன் சேர்ற ஒரு தருணமா தான் நான் இதை பார்க்கிறேன். அனைவருமே ஒரு மனமாற்றத்துக்கு உட்பட்ட எங்களது நியாயப்பாட்டை உணர்ந்து எங்களுடன் அணிதிரள தயாராகி வருகின்றனர். தற்போது எதிர்ப்பு கருத்து கூறி வருபவர்களும் வருகின்ற காலங்களில் எம்முடன் இணையவும் சந்தர்ப்பம் இருக்கிறது. பல காலங்களுக்கு பிறகாவது அவர்கள் அந்த எமது நியாயப்பாட்டை புரிந்து எம்முடன் இணைந்து கொள்வார்கள். இதுவரையும் தவற விட்டவர்கள் எந்த நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும், இனியும் அந்த தவறுகளை விடாது இன்று தையிட்டிலே நடக்கும் இந்த இன ஆக்கிரமிப்புக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரண்டு வருவோமேயானால் நாங்கள் மிகவும் சொற்ப காலத்திலே இந்த பிரச்சனையை முடித்துவிட்டு நாம் எமது வளமான மண்ணிலே வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். நாளைக்கு இன்னொரு இடத்திலே வரும் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மக்கள் போராடுவதற்கு இது ஒரு உந்து சக்தியாகவும் அமையும். தையிட்டில் இன்று வென்று விட்டார்கள், நாளை எமது நிலங்களை ஆக்கிரமிக்க வருபவர்களுக்கு எதிராக நாம் போராட துணிய வேண்டும் என்ற மனோநிலையை ஒவ்வொரு மக்களிடத்தையும் நாங்கள் உண்டு பண்ண வேண்டும். மற்றும் இந்த அரசாங்கம் இதை ஒரு சவாலாக எடுத்து தாங்கள் ஒரு புதுமை பெயர்ந்த அரசாங்கமாக காட்டிக்கொள்பவர்கள் எமக்கு இந்த இடத்திலே எமது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு நியாயமான தீர்வினை தர வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன். எமது இந்த தொடர்ச்சியான போராட்டத்திலே நாம் எதிர்பார்ப்பது என்னவென்றால் எம்மோட பேச்சுவார்த்தைக்கு வந்து எமக்கான தீர்வினை உடனடியாக வழங்க முன்வர வேண்டும். இதுவரையும் அரசு தரப்பில் எந்த ஒரு கருத்தும் வெளியிடப்படாத நிலையில் இந்த போராட்டம் தொடங்கி இந்த போராட்டத்தை பற்றி நாம் சமூக வலைத்தளங்கள் பரப்பிய பின்னர் பல கருத்துகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஆகவே இந்த போராட்டத்தை இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளே நாம் ஒரு தீர்வை எட்டுவதுதான் நமது மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. அதற்கு மக்களாகிய உங்களதும் ஊடகங்களாகிய உங்களதும் ஆதரவு தேவைப்படுகிறது. நாளைக்கு இந்த இடத்திலே பெருமளவான மக்கள் திரண்டு எமக்கு பலத்த ஆதரவை வழங்க நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு தீர்வு வேணும்னு சொல்றீங்க. ஒருவேளை பேச்சுவார்த்தைக்கு உங்களை அழைச்சா உங்களோட கோரிக்கை என்ன?
பேச்சுவார்த்தை அதைத்தான் நாங்களும் எதிர்பார்த்திருக்கோம். பேச்சுவார்த்தைக்கு அழைச்சா எங்கட கோரிக்கை சிம்பிள், எங்கட நிலம் எங்களுக்கு வேணும். நாங்க இப்ப யார்கிட்டையும் எங்களுக்கு காணி இல்ல காணி தாண்டி எதுவுமே கேட்கல, எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் நாங்க கேட்கல. எங்கட நிலத்தை எங்களுக்கு தரதில் அவைக்கும் எந்த ஒரு செலவீனமோ நஷ்டமோ இல்ல. எங்கட நிலத்தை எங்கள்ட உறுதி எங்கள்கிட்ட இருக்குது. அவை அப்படியே விட்டுட்டு எழும்பி போனா காணும். அதுதான் எங்கட ஒரே ஒரு கோரிக்கை. நன்றி.
ஆசாங்க. என்ன?